சின்ன திரையில் பிரபலமான சீரியலாக ஒளிபரப்பாகி வருகிறது பாக்கியலட்சுமி. பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகி வரும் இந்த தொடர் டிஆர்பியிலும் கலக்கி வருகிறது. இந்த சீரியலில் நடிக்கும் நடிகர்கள் அனைவருமே ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்தவர்கள். இந்நிலையில் இந்த தொடரில் எழில் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வந்த விஜய் விஷால் திடீரென சீரியலில் இருந்து விலகியுள்ளது ரசிகர்களை அப்செட் ஆக்கியுள்ளது. பாக்கியலட்சுமி சீரியல் நாடகத்தில் கோபியின் இளைய மகனாக எழில் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வந்தார் விஜய் விஷால். அம்மா பாக்கியாவுக்கு சப்போர்ட்டாக அவரின் ஒவ்வொரு முயற்சிக்கும் உறுதுணையாக நிற்கும் கேரக்டரில் நடித்து பாராட்டுகளை பெற்று வந்தார் விஷால். பாக்கியலட்சுமி சீரியலிலே எழிலின் கதாபாத்திரத்திற்கு தனியொரு ரசிகர்கள் பட்டாளம் உள்ளது. இப்படியான சூழ்நிலையில் எந்தவித அறிவிப்பும் இல்லாமல் பாக்கியலட்சுமி சீரியலில் இருந்து விலகிவிட்டார் விஷால். யாருமே எதிர்பார்க்காத சமயத்தில் தொடரிலிருந்து விலகிவிட்டார். இதனால் ரசிகர்கள் கடும் அதிர்ச்சியடைந்தனர். அத்துடன் அவருக்கு பதிலாக நாம் இருவர் நமக்கிருவர் சீசன் டூ சீரியலில் நடித்து வந்த நவீன் பாக்கியலட்சுமி சீரியலில் எழில் கதாபாத்திரத்தில் நடிக்க ஆரம்பித்துள்ளார். நேற்றிலிருந்து அவர் சம்பந்தமான காட்சிகள் ஒளிபரப்பாகி வருகிறது. இதனையடுத்து விஜய் விஷால் திடீரென சீரியலில் இருந்து விலகியது ஏன் என சோசியல் மீடியாவில் ரசிகர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்நிலையில் தன்னுடைய ஸ்டைலிஷ் வீடியோ ஒன்றை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு சரியான முடிவுகளில் எனக்கு நம்பிக்கை இல்லை, முடிவுகளை எடுத்துவிட்டு அதை சரியானதாக்குவேன், விரைவில் அப்டேட் துவங்கும் என தெரிவித்துள்ளார். அந்த போஸ்டை பார்த்தவர்கள் கூறுகையில், ஏன் ப்ரோ சீரியலை விட்டு விலக்கினீர்கள்? எழில் கதாபாத்திரத்திற்கு நீங்கள் மட்டும்தான் சரியாக இருப்பீர்கள். அதுவும் சரிதான். சீரியலில் எப்பொழுது பார்த்தாலும் கோபி, பாக்கியா, ராதிகா, தாத்தா பாட்டியை தான் காட்டுகிறார்கள். உங்களுக்கு ஸ்கோப் இல்லை. எந்த முடிவு எடுத்தாலும் சரி, ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்கு மட்டும் போயிடாதீங்க. மற்றபடி வேற எந்த சீரியலில் நடிக்க முடிவு செய்தாலும் அது சரியான முடிவுதான் என தெரிவித்துள்ளனர். பாக்கியலட்சுமி சீரியலில் சீனியர்களை மட்டும்தான் போக்கஸ் செய்கிறார்கள். கோபி பாக்கியாவின் பிள்ளைகளை கண்டுகொள்வதே இல்லை. விஷாலை அடுத்து ஒவ்வொருவராக விலகினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அப்படி இளம் நடிகர்கள் நடிகைகள் கிளம்பும் முன்பு கதையில் கொஞ்சம் மாற்றம் கொண்டு வரவும் என ரசிகர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விஷால் கிளம்பி விட்டதால் அவருக்கு பதிலாக ஈரமான ரோஜாவை சீரியல் நவீனை எழிலாக நடிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எழில் கதாபாத்திரம் பற்றி தெரியாமல் வந்துவிட்டார் நவீன். விரைவிலேயே அவரும் கிளம்பி விடுவார் என்கிறார்கள் ரசிகர்கள். பாக்கியலட்சுமி சீரியல் பெயரை சொன்னால் கோபி, பாக்கியா, ராதிகாவின் பெயரை தான் அனைவரும் சொல்கிறார்கள். ஏனென்றால் கதை அவர்களை சுற்றி நகர்கிறது. பலரும் ராதிகாவும் கோபியையும் திட்டுவதற்காகவே பாக்கியலட்சுமி சீரியலை தவறாமல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பாக்கியலட்சுமி சீரியலில் கோபியாக நடித்து வரும் சதீஷ் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் நேற்றைய தினம் அனைவரும் புதிய எழிலாக நடிக்க வந்து இருப்பவரை பார்த்திருப்பீர்கள். முதலில் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசிகளும். எனக்கு நிஜமாகவே விஷால் எதற்காக சீரியலில் இருந்து விலகினார் என தெரியவில்லை. அவரும் எதையும் சொல்லவில்லை. ஆனால் சிறகு முளைத்து பறந்து போக வேண்டும் என நினைக்கிறார். அவர் பத்திரமாக வானத்தில் பறக்க வேண்டும் என ஒரு தந்தையாக சொல்லி அனுப்புகிறேன். அவர் எங்கே போனாலும் நல்லபடியாக இருக்க வேண்டும், நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டும் என ஆசைப்படுகிறேன். நீங்களும் அவருக்காக ஆசீர்வதிங்க.
இவ்வாறு அந்த வீடியோவில் பேசியுள்ளார் சதீஷ். அவரின் இந்த வீடியோ தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. இதனால் ரசிகர்கள் அப்போ விஷால் பாக்கியலட்சுமி டீமோடு ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டு வேறு நிகழ்ச்சிக்கு போய்விட்டாரா என்று கேள்வி எழுப்பி வருகிறார்கள். முன்னதாக இந்த சீரியலில் பல நடிகர்கள் இவருக்கு பதில் இவர் என்று மாறிக்கொண்டிருந்தாலும் எழில் கேரக்டரில் ஆரம்பத்திலிருந்து vijay விஷால் தான் நடித்து வந்தார். vijay விஷால் பாக்கியலட்சுமி சீரியல் மூலமாக ரசிகர் மத்தியில் பெரிய அளவில் பிரபலமடைந்தார். பாக்கியலட்சுமி சீரியலில் நடித்துக் கொண்டிருக்கும் போது vijay டிவியில் ஒளிபரப்பான ரெடி ஸ்டெடி போ என்ற நிகழ்ச்சியை மாகாப்பாவோடு சேர்ந்து தொகுத்து வழங்கி வந்தார். அதுபோல குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சிகளிலும் போட்டியாளராக கலந்து கொண்டார். சமூக வலைதளங்களிலும் ஆக்டிவாக இருக்கும் vijay விஷால் ஒரு சில ஷார்ட் பிலிம்களிலும் நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்நிலையில் திடீரென்று பாக்கியலட்சுமி சீரியலில் இருந்து விலகியிருக்கிறார். எந்த அறிவிப்பும் வெளியிடாமல் இவர் விலகியது ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.